நம்ம தென்காசி V T S R மாலுக்கு பேக் சைடில் மவுண்ட் ரோட்டில் நமக்கு பின்னாடி கூடிய இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் கீழே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், அதுக்கு மேலே ஒரு ஷெட்டுன்னு போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வழிபாதை பாருங்கள், நல்லா பதினாறு அடி வழிபாதை, நல்ல கார் வந்து அழகாக திரும்பிக்கோங்க பாருங்கள். ஒரு ஆட்டோ பார்க் பண்ணது போக ஒரு கார் போகிறதுக்கு நல்ல இடமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய தெருவுக்குள்ளே, ஊருக்குள்ளே, தென்காசி ஊருக்குள்ளே ஒரு ரெண்டு தள பில்டிங் உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. கீழே அஞ்சு மேலே அஞ்சுன்னு பத்தாயிரம் ரூபா வாடகை அசால்ட்டாக போய்கிட்டு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட வீடியோ உள்ள காமிக்கிறேன். இந்த பக்கமும் உங்களுக்கு வழி இருக்குது. ஸோ கார்னர் ஃப்ளாட்டாகவே இந்த இடம் அமைஞ்சிருது. வீட்டுக்குள்ளே வாங்க பார்ப்போம். நல்ல ப்ராப்பர்ட்டி, ஊருக்குள்ளே நம்ம மதினா நகர், V T S R Mahal ரெண்டுக்கு மிடில் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மவுண்ட் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. உள்ளே வாங்க பார்ப்போம். வீட்டுக்கு ரெண்டு இபி கனெக்ஷன், ரெண்டு வாட்டர் லைன் கனெக்ஷன், ஒரு போர் கனெக்ஷன் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான வீடு, வடக்கு பார்த்த வீடு. ஹால் பாருங்கள், ஸ்பேசியஸாக நீட்டாக வந்துடும். இதில் கிச்சன் வந்துடுது. இந்த சைடு ஒரு பாத்ரூம் வசதி கொடுத்துட்றாங்க. இதில் ஒரு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம் ஸ்பேசியஸான பெட்ரூம். இந்த வீடு நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோவில் கொடுத்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலே இதே மாதிரி அப்படியே ஒரு போர்ஷன் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் வாங்க. மேலே உள்ள போர்ஷன் பார்ப்போம் வாங்க. மேலே ஒரு ஹால், ஹாலோட இந்த சைடுமே ஒரு சின்னதாக ஒரு பால்கனி கொடுத்துட்றாங்க. இந்த பக்கம் கிச்சன், இதில் ஒரு பெட்ரூம், சிம்பிளாக நீட்டாக வந்துடுது. பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. தென்காசி ஊருக்குள்ளே வீடு தேடுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம சொன்ன V T S R மாலுங்க, அதுக்கு பேக் சைடில் தான் நான் சொல்கிற அந்த ஹவுஸ் இருக்குது. மொட்டை மாடியில் ஓப்பன் டெரஸை ஒரு ஷெட் ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் சின்னதாக டியூஷன் சென்டர் மாதிரி இதை வச்சுக்கலாம். ஸோ நல்ல ஸ்பேஸ், சிட்டிக்கு ஊருக்கு நடுவில் இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள்.